ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி. வராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். என் அன்பு தங்கமே, உன்னையும் உன் குடும்பத்தையும் உங்களை பாதுகாப்பேன். உன் கஷ்டங்கள் கூடிய விரைவில் சரியாகப் போகிறது. உன் பிரச்சனைகளும் சரி. தங்கமே, எதையும் தைரியமாக கடந்து வர பழகிக்கொள். தேவையற்ற உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் எண்ணங்களை அகற்றிவிடு. உன் மனதை அமைதிப்படுத்திக்கொள். இது எல்லாம் உன்னால் கடந்து வர முடியும், நீ நினைத்தால் மட்டுமே. அதை நீதான் நீ தைரியமாக கடந்து வந்தால் மட்டுமே. தங்கமே, நீ கேட்கிறாய், என் வாழ்க்கையை மாறாதா? வாராகி அம்மா இப்படியே தான் கண்ணீராலும் கஷ்டத்தினாலும் கடைசி வரை இப்படியே இருக்குமா என்று கேட்கிறாய். தங்கமே, உன் வாழ்வில் மாற்றத்தை கொண்டு வருவேன். ஒரு அதிசயம் நடக்கும். அது உன் வாழ்க்கையை மாற்றும். நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய், நிம்மதியாக உறங்கப் போகிறாய். இதையே நினைத்து கொண்டு இரவில் சரியாக நீ தூங்குவதில்லை உன் பிரச்சனைகளை நினைத்து. இனி நீ எந்த மன அழுத்தமும் இல்லாமல் நிம்மதியாக இருப்பாய். உனக்கென்ற நல்லதை மட்டும் நான் செய்து கொண்டிருக்கிறேன். உன் வாராகி அம்மன் அதை நீ சரியாக பயன்படுத்திக்க தெரியாமல் விட்டு விடுகிறாய். உன் மனம் அமைதி இருந்தால்தானே உன் உணர முடியும். தங்கமே, நீ எனக்கு செய்த பூஜையை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டேன். உன் பக்தியை கண்டு மகிழ்ச்சி அடைந்தேன். கவலைப்படாதே, நீ சிந்திய கண்ணீருக்கு எல்லாம் நல்ல பலனை பெறுவாய். இந்த சோதனைகளுக்கு எல்லாம் நல்ல விடிவு காலம் கொண்டு வருவேன். பிரச்சனை உன்னை தொடர்ந்தால் அந்த நேரத்தில் நீ அமைதியாக இருந்தால் மட்டுமே போதும். பிரச்சனை பெரியதாகாது. உன் போராட்டத்திற்கான முடிவு வந்துவிட்டது. நான் வந்துவிட்டேன் உன் கண்ணீரை துடைக்க. உன் வாழ்க்கையை பிரகாசமாக இனி இருக்கும். நீ எதிர்பார்த்த உன் வாழ்க்கை அமையப் போகிறது. உனக்கான நல்ல செய்தி வரப்போகிறது. நீயும் உன் குடும்பமும் சந்தோஷப்பட போகிறீர்கள். இனி உனக்கு எல்லா நாட்களும் உனக்கு நல்லதை செய்ய போகிறேன். நல்ல நாட்களாக மாறப்போகிறது இனிமேல்.
தங்கமே, நீ கவலைப்படாமல் இரு. சோர்ந்து விடாமல் சுறுசுறுப்புடன் இரு. உன் வாழ்வில் நீ ஜெயிக்க போகிறாய். அதற்கான வழிகளை நான் வைத்திருக்கிறேன். நான் காட்டும் பாதையை நோக்கி செல்ல வைப்பேன். உன் வாராகி அம்மன் உன் வாழ்க்கையை நலமாக இருக்கும். நான் போட்ட திட்டத்தின்படி எல்லாம் நடக்கும். உன் அன்பை சில பேர் எதிர்பார்க்கிறார்கள். நீ பேசாமல் அலட்சியம் படுத்தாதே. எல்லோரிடமும் அன்பாக பேசு. அன்பு இருக்கும் இடத்தில்தான் நான் இருப்பேன் தங்கமே. அவர்களிடம் நன்றாக பேசு. அவர்கள் மனம் மகிழ்ச்சி அடையும்படி, மனம் கஷ்டப்படும்படி என்றும் பேசிவிடாதே தங்கமே. சில பேர் உன் அன்புக்கு ஏங்குகிறார்கள், சில பேர் உன்னை ஒதுக்குகிறார்கள். யார் எல்லாம் உன்னை ஒதுக்கினார்களோ, நீ பேசும்போது உன் வார்த்தையை கேட்காமல் அலட்சியம் படுத்தினார்களோ, உன்னை மட்டம் தட்டி அவர்கள்தான் எல்லாவற்றிலும் சிறப்பானவர்கள் என்று உன்னிடம் காட்டிக்கொண்டார்களோ, உன்னை குறை சொல்லி பேசியவர்களும் இவர்களுக்கு எல்லாம் நீ ஒருபோதும் பதிலளிக்க வேண்டியதில்லை. உன்னை பற்றி எனக்கு தெரியும். நீ யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் மனசாட்சிக்கு மட்டும் நீ உண்மையாக இருந்தால் போதும். தங்கமே, இனிமேல் நீ எல்லாவற்றையும் பொறுமையாக ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்தால் எல்லாம் நலமாக இருக்கும். எல்லாவற்றையும் பழகிக்கொள். இன்பமும் துன்பமும் சரி, வாழ்வில் ஏற்றமும் தாழ்வும் சரி, மனித வாழ்வில் இது எல்லாம் வருவது இயல்பு. தங்கமே, நீ கஷ்டப்பட்டால் கடைசி வரை கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க மாட்டாய். இதை நீ முதலில் தெரிந்து கொள். எல்லோருடைய மனித வாழ்க்கையில் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் ஏற்றமும் தாழ்வும் இது எல்லாம் வந்து கொண்டே இருக்கும். தங்கமே, எல்லோரிடமும் மரியாதை நீ தர வேண்டும். உன்னிடம் முகம் கொடுத்து பேசும்போது சரியான பதிலை சொல்லாமல் அங்கிருந்து சென்று விடுகிறாய்.
எல்லோரையும் நீ மதிக்க வேண்டும். அன்பாக இரு தங்கமே. உன் வாழ்வில் இப்போது நடக்கின்ற இந்த சோதனைகளை எல்லாம் நீ செய்த பலன்தான். என்றும் நல்லதை நீ செய்தால் உனக்கு நல்லது வந்து சேரும். தீமை செய்தால் தீமை வந்து சேரும். இதை புரிஞ்சுக்கோ. பிறகு நீதான் கஷ்டப்படுவாய். உன் நன்மைக்குத்தான் சொல்கிறேன். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. இனி எதிர்பார்த்த வாழ்க்கை அமையப் போகிறது. உன் வராகி அம்மன் நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. என்றும் நல்லதை பேசு, நல்லதை நினை, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?